என் அன்பு தங்கமே, உன்னுடைய மனநிலையை உணர்ந்து இந்த வராகியானவள் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் என்னை நீ உன்னுடைய தாயாக நினைத்தால் மட்டும்தான் இந்த வாக்கு உன் செவிகளுக்கு முழுமையாக கேட்கப்படும். இல்லை என்றால் என் பிள்ளை என்னை நீ சிலை என்று நினைத்து விட்டால் நிச்சயமாக நான் சொல்கின்ற எந்த ஒரு வார்த்தைகளும் உன் செவிகளுக்கு ஏறாது. உன் வாழ்க்கையில் இப்பொழுது நீ இருக்கின்ற நிலை என்னவென்று உணர்ந்ததனால்தான் உன்னோடு பேசுவதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லா சூழ்நிலைகளையும் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நல்ல விஷயங்கள் என்னவென்று தெரிந்து அதற்கு ஏற்றாற்போல நீ வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் உனக்கான அறிவுரைகளும் எல்லா நேரத்திலும் உனக்கான ஆறுதலும் இந்த மனிதர்களிடத்தில் இருந்து கிடைக்கும் என்று ஒரு நாளும் எதிர்பார்க்காதே. உனக்கு எந்த நேரத்திலும் ஒன்றென்றால் ஓடோடி வரக்கூடிய இந்த வராகி அம்மா நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கும் பொழுது எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். உனக்கு ஒன்று என்றால் முதலில் வந்து நிற்பது யார் என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். உன்னுடைய மனது வேதனைப்படுகின்ற நேரம், எதையுமே வெளியில் சொல்ல முடியாமல் முக்கி தவிக்கின்ற நேரத்தில் எல்லாம் என் பிள்ளை யாரேனும் ஒருவர் உனக்கு ஆறுதலை கொடுக்க வருகிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த நொடி இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதம் ஒன்று நடக்கும். அது எப்படி தெரியுமா? உனக்கென்று ஆறுதலை சொல்லவும் உனக்கென்று வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை நடத்தவும் யாரும் இருக்கிறார்கள் என்றால் அது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிக பெரிய பொக்கிஷம். இது போன்றவர்களை எப்பொழுதுமே பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் எப்பொழுதுமே உன்னுடைய கண் பார்வையில் அது நடக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையை பற்றிய தெளிவான புரிதல்கள் கிடைத்துவிடும். ஆனால் இன்றிருக்கின்ற சூழ்நிலை என் பிள்ளைக்கு ஏன் இத்தனை வேதனையை கொடுத்தது என்றுதான் உனக்கு இன்னமும் புரியாமல் இருக்கின்றது. எல்லாவற்றையும் சரியாகத்தான் செய்கின்றேன். எல்லா விஷயங்களிலும் முன்னெச்சரிக்கையாகத்தான் இருக்கின்றேன். ஆனாலும் எனக்கு ஏன் இப்படி கஷ்டங்கள் வருகிறது என்று என் பிள்ளையே, எல்லாவற்றிலும் சரியாக இருக்கின்ற நீ இந்த வாழ்க்கையில் மட்டும் நீ உன்னை யாரேனும் ஒரு வார்த்தை நல்லபடியாக சொல்லிவிட்டால் அவர்களை முழுமையாக நம்பிவிடுகின்றாய். உன்னை நம்பக்கூடாது என்று நான் சொல்லவில்லை, முழுமையாக நம்பாதே என்றுதான் சொல்கின்றேன். யாரையும் எந்த ஒரு விஷயத்திலும் முழுமையாக நம்பிவிடக்கூடாது என் பிள்ளை. ஏனென்றால் இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமும் வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு நன்மைகளை கொடுத்து விடுவதாக இல்லை. அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் செய்திட முயற்சி செய்வதும் தான் இங்கு சிலரினுடைய முக்கியமான வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அதனால் என் பிள்ளை, இந்த சூழ்நிலையில் சற்று கவனமாக நீ இருந்திருக்க வேண்டும். இந்த ஒரு தவறை நீ செய்ததன் பலன்தான் இன்று அதிகபட்சமான வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இவர்களால் உன் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்கள் ஏராளம். எந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று தெரியாமல் என் பிள்ளை மனம் வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றாய். எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததை சாதித்து விட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தாலும் எப்படியும் இவர்கள் மீண்டும் மீண்டும் நமக்கு கஷ்டங்களை தான் கொடுக்கப் போகிறார்கள் என்று நினைத்து அதை நீ பெறாமல் விட்டு விடுகின்றாய். என் பிள்ளையே, இதற்கு மேல் நீ எந்த அளவிற்கு கவனத்தோடு இருக்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் நீ அவமானப்படுவதும் அல்லது நீ நல்லபடியாக இருப்பதும் உன் கைகளில் இருக்கின்றது. இந்த தாயானவள் என்னை கல்லென்று நினைத்திருந்தால் நீ என்ன செய்வாய் தெரியுமா? எதை பற்றியும் கவலைப்படாமல் மீண்டும் மீண்டும் இதே விஷயங்களை தான் வாழ்க்கையில் செய்து கொண்டிருப்பாய். ஆனால் உண்மையில் இந்த தாயானவள் என்னை உன்னுடைய அன்பு தாயாக நினைத்திருப்பாயானால் நிச்சயமாக அம்மா சொல்வதை கேட்டு இது போன்ற மனிதர்களை உன் வாழ்க்கையில் சேர்க்காமல் எந்த நேரத்திலும் இவர்களுக்கு எந்த வகையிலும் உன் வாழ்க்கையில் இடத்தை கொடுக்காமல் நல்லபடியாக உன் வாழ்க்கையை நீ கடந்து வருவாய். இவர்கள் முன்னால் நீ வாழ்ந்து காட்டுகின்ற விதம் இவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய பாடமாக மாறும். நாம் யாரை என்ன செய்ய நினைத்தோம், நம் வாழ்க்கையில் என்ன நடந்து விட்டது என்று எண்ணி இவர்கள் மனதிற்குள் நிச்சயமாக வேதனைப்படுகின்ற அளவிற்கு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அதைத்தான் இன்று இந்த அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அம்மா நான் செய்கின்ற முயற்சிகள் எல்லாம் தோல்வி பெறுகின்றது, நான் எந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்தாலும் அது எனக்கு தடங்கல்களாகவே வருகின்றது, இப்படி ஒவ்வொரு சூழ்நிலையும் எனக்கு எதிராக இருக்கும் பொழுது நான் மட்டும் எப்படி இந்த வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாயல்லவா? நடக்கும், நடக்காது என்று எதுவுமே இங்கு கிடையாது. நீ நினைத்தால் மட்டுமே அது நடக்கும். உனக்கு இந்த வராகியின் ஆசீர்வாதமும் அதோடு சேர்ந்து கிடைத்து விட்டது என்றால் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக மாறிவிடும். நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்காக நான் கொடுக்கின்ற விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். இனியாவது உனக்கான விஷயங்களை நீ பெற்றுக்கொள்வதற்கு முழுமையான மனநிலையோடு இருக்கிறாயா என்று சற்று சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, ஒரு விஷயம் நீ நினைக்கலாம், ஏதோ பிறந்தோம் ஏனோ வாழ்கின்றோம் என்று. ஆனால் உன்னை அவமானப்படுத்துகின்ற இந்த மனிதர்களை நினைத்து பார்த்தாவது சற்று இந்த வாழ்க்கையில் எதையாவது சாதித்து விட வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். எதை சாதிக்க துடிக்கின்றாயோ அது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் அதன் பிறகு இவர்கள் எல்லாம் தானாகவே உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் மன்னிப்பை கேட்பார்கள். ஏனென்றால் நீ நல்ல நிலைக்கு வந்துவிட்டால் அதன் பிறகு அவர்களுக்கு உன்னுடைய உதவி நிச்சயமாக தேவைப்படும். இத்தனை காலமும் அவர்கள் செய்த தவறு என்னவென்பதனை தெரிந்து கொண்டு அதற்காக உன்னிடத்தில் மன்னிப்பினையும் கேட்க வேண்டிய நிலை உருவாகும். இந்த நிலையை நீ உருவாக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இவர்களிடத்தில் இவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்றால் அதற்காக நீ அந்த இடத்தில் முடங்கி கிடக்கக்கூடாது. அதுதான் இந்த வாழ்க்கையில் நீ அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று உன்னை தூண்டுவது என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த ஒரு விஷயம் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி செய்ய சொல்லச் சொல்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இது போன்ற மனிதர்கள் எல்லாம் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த வரம். நல்ல மனிதர்கள் கிடைத்தது பொக்கிஷம் என்றால் இது போன்ற கெட்ட மனிதர்கள் கிடைத்தது உனக்கு வரம். ஏனென்றால் இவர்களால் தான் நீ இந்த வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ன செய்ய வேண்டும், வாழ்க்கை என்ற ஒன்று நமக்கு இருக்கின்றது, நாமும் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தையே இது போன்ற மனிதர்கள்தான் உனக்கு கொடுக்கின்றார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, மற்றவர்களுக்காக வாழ நினைக்காமல் உனக்காக வாழ நினைக்க வேண்டும். அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எதுவும் உன்னை பாதிக்காதபடி எப்பொழுதுமே என் பிள்ளை நீ மனத்தெளிவோடு இருக்க வேண்டும். நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் மனதிற்குள் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அது நமக்கு ஒரு நாள் நல்லதை கொடுக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். யார் என்ன செய்தாலும் சரி, யாருடைய சதியும் நம் வாழ்க்கையில் வெல்லாது என்பது உனக்கு தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். என் பிள்ளையினுடைய மனநிலை என்னவென்று எனக்கு தெரியும். என் குழந்தை எதை பெற துடிக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். இது போன்ற மனிதர்கள் முன்னிலையில் வாழ துடிக்கின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக என்றுமே இந்த வராகி நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. அம்மா உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வரும் வரை ஓய்ந்து விட மாட்டேன். என் பிள்ளைக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் வரை நான் நிச்சயமாக உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ நல்ல வாழ்க்கை வாழும் வரை நான் உன்னோடு இருந்து அதனை உனக்கு பெற்று கொடுத்தே தீருவேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக கூடிய விரைவில் உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். எந்த ஒரு கஷ்டம் உன் வாழ்க்கையை போட்டு புரட்டி எடுத்ததோ, எந்த ஒரு சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுதியான மனநிறைவை கொடுக்காமல் உன்னை வேதனைக்கு தள்ளியதோ, அவையெல்லாம் நீங்கி இனி இந்த வாழ்க்கை உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கப் போகின்றது. நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உன் கைவசம் வந்து சேரப்போகின்றது. எதற்காக இந்த வாழ்க்கையை நம்பி இது நாம் வாழ்ந்தே தீர வேண்டும் என்று நினைத்தாயோ அதை நிச்சயமாக என் பிள்ளை நீ அடைந்து விடுவாய்.
நல்ல மாற்றங்கள் உனக்கு நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பார்த்தவர்களிடமிருந்து உனக்கான உதவி தானாகவே வந்து சேரும். தெய்வம் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னை ஆசீர்வதிக்கும். இப்படி எல்லாமும் உனக்கு நீ ஆசைப்பட்டது போல நடக்க காத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையுமே நீ இழந்துவிட நினைக்காதே. எல்லாவற்றையும் தைரியமாக முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. உன் அம்மா நான் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் என்பதனை மறக்காமல் நீ முன்னேறிச் செல். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.